புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி நோயாளிகளுக்கு உதவுவதற்காக பள்ளி மற்றும் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களை பயன்படுத்துவதை பரிசீலனை செய்ய வேண்டும். சமூக ஆர்வலர்கள் மற்றும் மாணவர்கள் கோரிக்கை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தினந்தோறும் கொரோனா பாதிப்பு அதிகரித்துக் கொண்டே வருகிறது. புதுக்கோட்டையில் அரசு மருத்துவக் கல்லூரியில் கொரோனா உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை பெறுவதற்காக வருகின்றனர். அவர்களை பார்ப்பதற்கு உறவினர்களும் வருகின்றனர். இந்நிலையில் நோயாளிகளுக்கு உதவுவதற்காக இன்று முதலமைச்சர் உத்தரவின் பெயரில் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களை பயன்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. அதற்கான விழா இன்று காலை ஒன்பது மணிக்கு நடைபெறுவதாக இருந்தது. இந்நிலையில் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களுக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில் வேலை என்று கூறி அவர்களை பல்வேறு கிராமங்களில் இருந்து கல்வித்துறை அதிகாரிகள் அழைத்து வந்துள்ளனர். ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த நிகழ்வில் செயல்படுவதற்காக வருகை தந்திருக்கின்றனர். இந்நிலையில் இதற்கான விழா மதியம் மூன்று முப்பது மணிக்கு மாற்றப்பட்டது. இதனை அடுத்து கல்வித்துறை அதிகாரிகள் தன்னார்வலராக பணியாற்ற வந்த மாணவர்களுக்கு எந்தவிதமான அறிவிப்பையும் கொடுக்காமல் காவல்துறை அதிகாரிகள் கலைந்து சென்று விட்டனர். தன்னார்வலராக செயல்பட வந்த மாணவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அங்கேயே தற்போது வரை நின்று கொண்டுள்ளனர். இதுகுறித்து மாணவர்கள் கருத்து தெரிவிக்கையில், தங்களுக்கு மருத்துவக் கல்லூரியில் வேலை என்று அழைத்து வந்தனர். ஆனால் தற்போது நாளை வா என்று கூறி அனுப்பிவிட்டனர். இதனால் நாங்கள் எங்களுடைய கிராமத்திற்கு செல்வதற்கு வழியில்லாமல் அங்கேயே நின்று கொண்டுள்ளோம். தங்களுடைய பெற்றோர் இந்த பணிக்கு செல்லக்கூடாது என்று எங்களிடம் வற்புறுத்தினர். ஆனாலும் நாங்கள் பொதுமக்களின் நலன் கருதி செயல்படுவதற்காக இங்கு வந்தோம். எங்களை தற்போது அவர்கள் அலைக்கழிக்கின்றனர் என்று கவலையுடன் தெரிவித்தனர். இந்நிலையில் கொரோனா தொற்று மாணவர்களை தாக்கக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழக அரசு பள்ளி மற்றும் கல்லூரிகளை திறக்காமல் மூடி வைத்து மாணவர்களை வீட்டிலேயே இருக்கச் சொல்லி வருகின்றனர். இந்நிலையில் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரியில் தன்னார்வலராக மாணவர்களை செயல்படுத்தக்கூடாது. மாவட்டத்தில் எத்தனையோ தொண்டு நிறுவனங்கள் உள்ளன. தொண்டு நிறுவன பணியாளர்கள் தன்னார்வலர்களாக செயல்பட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
போலீஸ் வேன் வந்து கூப்பிட்டாங்க, இது மாதிரி பொதுமக்களுக்கு இடையூறாக இல்லாமல் டிஸ்டன்ஸ் இது பண்ணுறதுக்கு. வீட்லேயும் ஒத்துக்கலை தான், இருந்தாலும் சொல்லிட்டு வந்துட்டேன், ஏதோ பொது சேவை பண்ணுறதுக்காக. வந்துட்டு காலைல ஒம்பது மணிக்கு வர சொல்லிட்டாங்க. கொஞ்சம் பஸ் இல்லாதது நம்மளுக்கு தெரியுது. பைக்கில் பைக்கு போய் பெட்ரோல் பெட்ரோல் வாங்கி ஊற்றிட்டுலாம் வர மாதிரி இருக்குது. அதனால் லேட் ஆகிடுச்சி. இப்போ இருந்துட்டு அவங்க அவங்க அசால்ட்டாக சொல்கிறாங்க, சாயந்தரம் வாங்கன்றுக்காங்க. இப்போ என்ன பண்ணுறது?
இப்போ என்ன பணி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க?
சேவைன்னு வந்துட்டால் என்ன பண்ணுறாங்க? இப்போ பார்த்தா நம்ம நம்ம சேஃப்டி பார்த்துக்கணும் சொல்லணும், நம்ம கடமை. அதான் நம்மளுக்கு தெரியும்.
உங்களுக்கு பாதுகாப்பு.
பஸ் இல்லாத ஊரடங்கு வேறு லாக்டவுன் போட்டதுனால எப்படி வரணும்னு தெரியல. அதனால் பைக்கை பறித்து வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சி. உங்களை வந்து அசால்ட்டாக சொல்கிறாங்க, நாங்கள் சாயந்தரம் வாங்க அப்படின்றாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
திருப்பி உங்களால் வர முடியுமா அந்த டயத்துக்கு?
திருப்பிலாம் வர முடியாது. அங்கே போயிட்டு நம்ம எப்படிங்க திருப்பிலாம் வர முடியாது. நீங்கள் தான் அது
உங்கள் பேருப்பா? உங்கள் பேர்? என்னோட சொல்லுங்கள்.
இளம்.
இப்போ எட்டு மணிக்கு என்னை மீட்டிங் வர சொன்னாங்க. எட்டு மணிக்கு மீட்டிங் வர சொல்லிட்டு திடீர்னு ஒம்பது மணி மூணு மணி ஆக்கிட்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் இதாக தான் சங்கடமாக இதாக தான் இருக்குது. திரும்ப எங்களால் போயிட்டும் திரும்ப வர முடியாது. நான் ரொம்ப ஆர்வமாக தான் வந்தோம். எல்லாம் ஜன மக்கள்லாம் ரொம்ப நிறைய பேர் அழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது இப்படியே அழிஞ்சிட்டு போனால் தமிழ்நாடே ஒரே இதாக இதாயிரும். சரி, அதனால் கொஞ்சம் ஆர்வமாக நம்ம பாதுகாப்பாக இருந்து எல்லாத்துக்கும் ஒரு அனுசரித்து ஒரு வேலை செய்வோன்னு தான் நான் வந்தேன். ஆனால் இப்படி மீட்டிங் இப்படி மாற்றி போட்டாங்க. அது என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரியல எனக்கு. அதான் கொஞ்சம் நமக்கும் கொஞ்சம்
காலைல சாப்பிடாம கூட வந்தோம் சார், கஷ்டமாக தான் இருக்குது.
மனசு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வேலைக்கு ஒரு வேலைக்கு சேர்த்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நம்ம எல்லா வேலையும் பார்த்து இது கொஞ்சம் அனுசரித்து நம்ம எல்லாத்தையும் பொதுமக்களை கொஞ்சம் அளவுக்கு கொரோனா வர விடாமல் நம்ம பார்த்து பாதுகாப்பாக இருந்துக்கலாம். இது என்ன சொல்கிறாங்கன்னு தெரில, பார்த்துட்டு அதுக்கு தான்.
ஓகே, உங்கள் பேருப்பா?
என் பேர் சஞ்சீவ் சார். நான் இங்கே trichy எம்ஐடி காலேஜில் தான் படிக்கிறேன். காலேஜ் முடிச்சுட்டு நான் நியூஸ்லாம் பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு. சரி, நம்ம இதுக்கு மேலே என்ன படிச்சுக்கிட்டு நம்ம மக்களுக்காண்டி இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வேலையில் வந்து இறங்கியிருக்கேன். இதுக்கு மேலே என்ன சொல்கிறாங்கன்னு தெரில. படிக்கிறதுனால நம்ம அப்படியே படிச்சுட்டு போயிடலாம். இருந்தாலும் அப்புறம் மக்கள் யாருமே இல்லைன்னா நம்மளால் படித்த ஒன்றுமே முன்னேற முடியாது. இதுக்கு மேலே நம்ம என்ன என்னதுன்னு சொல்ல முடியாது சார். நான் எப்படி பண்ணுறாங்கன்னு என்னன்னு தெரில. பார்த்துட்டு நம்ம அதுக்கு தகுந்தாப்புல நடவடிக்கை எடுத்துக்கணும்.
உங்களை இப்போ வாலண்டியராக.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், எனக்கு சொன்ன வரைக்கும் வாலண்டியர் ஒன்றுமே சொல்லலை சார்.
ம்.
இது மாதிரி வேலைக்குன்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. மற்றபடி நான் வந்து சம்பளத்துக்கு ஆசைப்பட்டுலாம் நான் வர கிடையாது. இது மாதிரி மருத்துவங்க யாரும் அழுகக்கூடாது, ம தமிழ்நாட்டில் உள்ள எல்லாமே நல்லா இருக்கணும், அது மாதிரி தான் நான் நினச்சி நினச்சிட்டு வேலைக்கு வந்திருக்கேன். ஓரளவுக்கு எல்லாம் சமாதானமாக ஆகிட்டோம்னா கரெக்டாக இருந்துக்கும் அப்படின்னு தான் நான் வேலைக்கு வந்திருக்கேனே தவிர மற்றபடி சம்பளத்துக்கு எதிர்பார்த்துக்கலாம் நான் வேலைக்கு வர கிடையாது.